அன்புள்ள Astro glitz அன்பர்களே, வணக்கம். செவ்வாய் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். டிசம்பர் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். மேச ராசிக்கு செவ்வாய் ஒன்பதில் சஞ்சரிக்கிறார். இதுவரை எட்டாம் இடமாகிய அஷ்டமத்தில் இருந்து பாடாய்படுத்தினார். டிசம்பர் ஏழு முதல் ஜனவரி பதினாறு வரை தனுசு ராசியில் செவ்வாய் இருப்பார். இந்த பெயர்ச்சி பெரிய முடிவுகள், தொலைநோக்கு பார்வை மற்றும் வாய்ப்புகளை தங்களுக்கு பலப்படுத்துகிறது. ஆற்றல், தைரியம், துணிச்சல் மற்றும் நோக்கம் நல்லபடியாக இருக்கும். மனதில் தைரியம் அதிகரிக்கும். ஆற்றல், தைரியம், துணிச்சல் மற்றும் நோக்கம் இந்த நான்கு குணங்களும் செவ்வாய் கிரகத்தின் அடையாளங்களாக கருதப்படுகின்றன. செவ்வாய் குருவால் ஆளப்படும் தனுசு ராசிக்கு நுழையும் போது அது சிந்தனையை மட்டுமல்ல, முக்கிய முடிவுகள், பார்வை மற்றும் லட்சியத்தையும் பாதிக்கிறது. இந்த நேரத்தில் ஆற்றல், வேலையின் வேகம், சிந்திக்கும் திறன் மற்றும் இலக்குகளை அடைய வேண்டும் என்ற ஆசை ஆகியவை பன்மடங்கு அதிகரிக்கும். எதிலும் சாதிக்க வேண்டும் என்ற உள்வேகம் மனதில் உண்டாகும். எதிலும் முதன்மை பெற வேண்டும் என்ற ஆசை உண்டாகும். மேச ராசிக்கு செவ்வாய் கிரகத்தின் இந்த பெயர்ச்சி மிகவும் நல்லதாக இருக்கும், நன்மை பயக்கும். இந்த பெயர்ச்சி உங்கள் ராசியின் ஒன்பதாவது வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் நடக்கிறது. நட்பு கிரக வீட்டில் நடைபெறுகிறது. இது அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தருகிறது. புதிய பயணங்கள், அடிக்கடி பிரயாணம் செய்வீர். பிரயாணத்தினால் நன்மைகள் உண்டாகும். கல்வி சம்பந்தப்பட்டது நல்லபடியாக இருக்கும். கல்வி முடிவுகள் மற்றும் முக்கிய தொழில் நகர்வுகள் நன்மை பயக்கும். இருந்தாலும் அவசரப்பட்டு எதையும் முடிவு செய்தல் கூடாது. நன்றாக ஆலோசித்து யோசனை செய்த பிறகு முடிவு செய்ய வேண்டும். விவசாயம் நன்றாக இருக்கும். விவசாயம் சம்பந்தப்பட்ட செவ்வாய் கிரகம் அனுகூலமாக இருப்பதால் பயிர்கள் செழிக்கும், விளைச்சல் நன்றாக இருக்கும். விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்காது. விவசாயத்துக்கு தேவையான உரங்கள், மருந்துகள் அனைத்தும் தங்களுக்கு கிடைக்கும். கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். அதனால் பண வருமானம் பெருகும். பொருட்களை பொறுத்தவரை கொத்தமல்லி, புளி, புகையிலை, இஞ்சி, பூண்டு, கடுகு, துவரை, பவளம், செம்பு, ஆடு, நாய், இதை போன்ற சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் பெருகும், பண வரவுகள் அதிகரிக்கும். ஏனென்றால் ராஜகிரகம் செவ்வாய் சாதகமாக இருக்கிறார். தொழில் துறையை பொறுத்தவரை காவல்துறை, இராணுவத்துறையில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும், உத்தியோக உயர்வு உண்டாகும். டாக்டர்ஸ், மருத்துவர்களுக்கு நன்மைகள் பெருகும். கெமிஸ்ட், மெக்கானிக், கொத்தனார், இரும்பு ஆசாரி, விவசாய தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு நன்மைகள் பெருகும், பண வரவுகள் அதிகரிக்கும். நோய், கிட்ட பார்வை போன்ற நோயில் அகப்பட்டவர்களுக்கு விடுதலை கிடைக்கும், நிவாரணம் கிடைக்கும். ஆகவே இந்த SevvaiPeayarchi தங்களுக்கு நன்மை உண்டாக்குகிறது. ஏற்கனவே மேஷ ராசினருக்கு நான்கில் குரு வக்கிரம், ஐந்தில் கேது, அஷ்டமத்தில் சூரியன் இருக்கிறார், சுக்கிரனும் இருக்கிறார், புதனும் செல்ல போகிறார். ஒன்பதில் செவ்வாய் வருவது ஒரு நன்மை பயக்குமான நிகழ்வுகள் நடைபெறும். கோயிலுக்கு சென்றால் நவகிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானை வழிபடுங்கள், முருகனை வழிபடுங்கள், கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.